எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் மிகவும் முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னா, ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை போகி பண்டிகை திருநாள் மற்றும் அன்று நிறைந்த பௌர்ணமி திருநாள் மற்றும் அன்று ஆருத்ரா தரிசன நன்னாள். இத்துணை நாளும் தாங்கி வரும் ஒரு நாள் இந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகை திருநாள். இந்த நாளை இன்னும் குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் தை மாதம் பிறக்கிறது. நம்ம பல பேருக்கு தெரியும், ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, தை பிறந்தா வழி பிறக்கும், பொறுமையா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா மாதங்களுக்கும் ஒரு தொடக்கம் தரும் மாதம் தை மாதம். மனிதர்களினுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், தடைகள், முக்கிய முடிவுகள் ஆகியவற்றுக்கான மாதம். ஆகியவற்றை நீக்கி நாம் வந்து ஒரு முக்கிய முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில முன்னேறுவதற்குண்டான ஒரு அடிக்கல்லை எடுத்து வைக்கும் மாதம் இந்த தை மாதம். அதனாலதான் சொல்லுவோம், தை மாதம் என்பது சிறப்பு வாய்ந்த மாதம், எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதம் இந்த தை மாதம். பொதுவான ஒரு கருத்து, இந்த தை மாதத்திலே செய்யக்கூடிய எந்த செயலும் சுபமாகவே முடியும். தொழில் தொடங்குறவங்களா இருந்தா தை மாதத்துல தொழிலை தொடங்கலாம். திருமணம் பண்ற மாதிரி இருந்தா தை மாதத்துல திருமணம் பண்ணலாம். வீடு கட்டுற மாதிரி இருந்தா தை மாதத்துல வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இந்த மாதிரியான மனித வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய எல்லா செயல்களையும் தை மாதத்தில் தொடங்கலாம். பேர்பட்ட தை மாதத்தின் தொடக்கத்தை நமக்கு முன்னதாகவே சொல்லும் நாள்தான் போகி திருநாள். அந்த நாளுக்கு நாம் என்னங்க பண்ணுவோம், வீட்டிலே இருக்க பழைய பொருட்களை நெருப்பில் போட்டு எரிப்போம். அது செய்யக்கூடாதுன்னு நான் முன்னைய பதிவுகள்லேயே சொல்லிட்டேன். அதை தானமாக கொடுங்க. உங்களுக்கு உதவாதது, உங்களுக்கு பயன்படாதது, பழுதுபட்டது மற்றவர்களுக்கு உதவலாம் அல்லவா? ஸோ உங்ககிட்ட ஒரு இப்போ ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ்ஸே இருக்குது, ஒரு சின்ன ப்ராப்ளம், அதில் ஒரு சின்ன டேமேஜ், நீங்கள் அதை போட மாட்டீங்க, அதுக்காக நாம் நெருப்பில் தூக்கி போட்டு எரிக்கிறதா? இல்லாத மக்களுக்கு கொடுங்க, சரிங்களா? ஒரு சேர் இருக்குது வீட்டில், ஒரு சின்ன டேமேஜ், நம்மளால் உட்கார முடியாது, அதை இன்னும் அதை வேற ஒரு மக்களுக்கு கொடுங்க, அவங்க அதை யூஸ் பண்ணலாம் இல்லையா? நமக்கு அந்த பழுது பெரிய பழுதாக இருக்கலாம், பட் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அது ஒரு சின்ன ஒரு குறையாக இருக்கலாம், அவங்க அதை சரி செஞ்சு அழகாக யூஸ் பண்ணிக்குவாங்க. இது மாதிரி செய்யுங்க தயவு செஞ்சு அப்படின்னு நாம் ஒரு சின்ன தாழ்மையான கருத்தையும் சொல்லுகிறோம். இந்த போகி பண்டிகை நன்னாள் அன்று இரவு வேளையிலே நாம் சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன், திருஷ்டி எடுங்கன்னு போட்டேன். திருஷ்டி எடுங்க, கையிலே வரமிளகா, கடுகு, கொஞ்சமா உங்களோட கீழே இருக்க மண், தெருமண்ணுன்னு சொல்றது. சில இடங்கள்ல காலடி மண்ணை கூட எடுத்துக்கலாம். யாருக்கு திருஷ்டி எடுக்கிறீங்களோ அவங்களுடைய காலடி மண் கொஞ்சம் எடுத்துட்டு அவங்கள வலது பக்கம் மூணு முறை இடது பக்கம் மூணு முறை சுட்டுட்டு நெருப்பில் போடுறது. இது வந்து போகி பண்டிகை நாள் அன்னைக்கு இரவு வேளையில் ஒரு ஏழு மணிக்கு மேலே குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் அத்துணை பேரையும் வெளியே நிற்க வச்சு இதை செய்யணும். செய்தால் சிறப்பு. விடிந்து தை மாதம் தொடங்கும் பொழுது காலை நாம் வந்து குளிக்கிற தண்ணியில கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு தலைக்கு அருகம்புல் வச்சுட்டு குளிச்சுட்டு தைப்பொங்கல் திருநாளை கதிரவனை வேண்டி வரவேற்று அந்த மாதத்தை தொடங்கலாம். இது சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்பொழுது நான் முன்னாடி சொன்ன மாதிரி வருடம் தொடங்கியது என்னவோ இந்த மார்கழி மாதத்துல ஸ்டார்ட் ஆகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி மார்கழி பதினேழுல தான் தொடங்குனுச்சு. பட் ஆனால் யாருமே தை மாதம் வரைக்கும் என்ன செயலையும் செய்ய மாட்டாங்க. முக்கியமான விஷயங்கள் எதையுமே செய்ய மாட்டாங்க. அப்படி பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மட்டுமல்ல, அனைத்து வருடத்தின் முதல் நாளே தை மாதத்தின் ஒன்னாம் தேதி தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வருடத்தின் முதல் விஷயத்தை தொடங்கணும்னா தை மாசம்தான். பேர்பட்ட தை மாதத்திலே நமக்கு அள்ள அள்ள குறையாத அளவிற்கு பணம் சேர வேண்டும், பொருள் சேர வேண்டும், வீட்டிலே சந்தோஷம் நிறைந்து வழியணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நான் சில விஷயங்கள் சொல்றேன். இதெல்லாம் ஆன்மீக பரிகாரங்கள். இதை செய்தால் உங்களுக்கு சிறப்பு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டின் நிலைவாசலை நாம இந்த போகி பண்டிகை திருநாள் அன்றே மாலை வேளையில ஒரு அஞ்சு மணிக்கு மேல நல்லா தண்ணீர் ஊற்றி கழுவிட்டு மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு நாம விளக்கேற்றி பூ வைத்து ரெண்டு பக்கமும் தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். இதை நீங்க பிரதோஷ டைம்ல செய்யற மாதிரி இருந்தா நாலரை டு ஆறுக்குள்ள இதை செய்யலாம். இல்லை நாங்க விஷ்ணு முகூர்த்தத்துல செய்யறோம் அப்படின்னு சொன்னா ஆறு மணியிலிருந்து ஒரு ஏழு மணிக்குள்ளார செஞ்சிருங்க. இந்த ரெண்டு டைம்லையும் நீங்க விளக்கு வைக்கலாம். சில பேர் கேட்பாங்க, விளக்கு வைக்கிற டைம் எதுங்க அப்படின்னு கேட்டா ரெண்டு டைம் இருக்கு. பிரதோஷ டைம்ல வைக்கலாம், நாலரை டு ஆறு, சூரியன் மறைவதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பு இருக்கிற நேரத்தை பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா நாலரை டு ஆறு இந்த டைம்ல நாம அந்த நிலவாயில் படியில பூ வச்சு விளக்கு வச்சு கும்பிட்றது. இது ஒன்று.
இல்லைன்னா ஏழு மணிக்கு மேலே, சாரி ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்குள்ள விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம் இதை. காலையில் எப்படி பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, மூன்றரை டு அஞ்சு, அதே மாதிரி மாலை ஒரு ஏழு ம ஆறு மணிக்கு மேலே விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம். ஒரு ஆறு ஆறே முக்கால்குள்ள நீங்கள் இதை செஞ்சுட்டு அந்த நிலைவாயில் படியிலே சென்ட்ரல சென்ட்ரல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைய வேண்டும். ஸ்வஸ்திக் சின்னம் நீங்கள் இந்த சின்னத்தை பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்கள்ல நீங்கள் இதை யூஸும் பண்ணியிருக்கலாம். நீங்கள் நோட்டு, புது நோட்டு வாங்கி எழுதுறீங்க, கணக்கு நோட்டு அப்படின்னா ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சி எழுதலாம். வீடு கட்டுறீங்க, புண்ணியாசனம் பண்ணுறேன்னா ஐயர் வந்து முதல்ல அந்த ஸ்வஸ்திகை தான் போடுவார். இந்த மாதிரி இந்த ஸ்வஸ்திக் சின்னம் புனித சின்னமாக இந்து மதத்தில் சொல்லப்படுகிறது. முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு உரிய சின்னமாக இந்த ஸ்வஸ்திக் சின்னம் சொல்லப்படுகிறது. இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை போட்டு தொடங்கும் அத்துணை காரியங்களும் வெற்றியாகும். எல்லா விதமான விஷயங்களும் சக்சஸ் ஆகும். இப்போ நீங்கள் ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கடையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த அந்த கிழக்கு பார்த்து இருக்கிற செவுத்துல ஸ்வஸ்திக்க வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு கும்பிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, அந்த தொழில் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும். ஸ்வஸ்திக் அப்படின்னாலே தடையை நீக்குவது அப்படின்னு அர்த்தம். இதை நிலைவாசல் படியில நீங்க வரையணும். நம்ம நிலைவாசல் படியை ஒருபோதும் மிதிக்கக்கூடாது. பல பேர் என்ன பண்ணுவீங்க, நிலைவாசல் படியை மிதிச்சுட்டு போவீங்க, அது தவறு. ஏன்னா நிலைவாயில் படியில் தான் குலதெய்வம் இருக்குது. அதனாலதான் அங்க இதை வரைய சொன்னேன். நிலைவாயில் படியில் என்ன இருக்கு? குலதெய்வம் இருக்கு. ஒவ்வொருத்தரினுடைய குலதெய்வமும் நிலைவாயில் படியில் இருக்கிறது. குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. எவர் ஒருவர் குலதெய்வத்தை மறக்கிறாரோ அவர்களுக்கு எத்துணை பூஜைகள் செய்தாலும் எத்துணை தெய்வங்களை வணங்கினாலும் அது சிறப்பான பலனினை கொடுக்காது. ஸோ நீங்க குலதெய்வத்தை மனதில் நினைச்சிட்டு இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வீட்டு நிலைவாசல்ல வரைஞ்சிட்டு நீங்கள் அதுக்கு பூ வச்சு கும்பிட்டு ரொம்ப பயபக்தியாக வச்சுக்கணும். சரிங்களா? இது முடியாதவங்க, என்னால் நிலைவாசல்ல இப்படிலாம் பண்ண முடியாதுங்கிறவங்க வெறும் தண்ணி விட்டு மஞ்சள் பூசி நீங்கள் வந்து குங்குமம் இட்டு பூ வச்சு தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டு உங்களுடைய வீட்டின் செவுத்துலையாவது எந்த பகுதியில் நீங்கள் வரைய முடியுமோ சின்னதாக நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை போடுங்க. போகி பண்டிகை திருநாள் அன்று இரவு இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வீட்டில் வரைந்து வைத்து விட்டால் பிறக்க இருக்கிற தை ஒன்றிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடியக்கூடிய காலகட்டம் வரை உங்களை யாராலும் வெல்ல முடியாது. நீங்கள் விரும்பிய அத்துணையும் உங்களிடம் வந்து சேரும். என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
மனசால நீங்க என்ன இறைவன் இடத்திலே கேட்டாலும் நிச்சயமாலும் அதை இறைவன் பெற்று தருவார். அதனால ஸ்வஸ்திக் சின்னத்துடைய சிறப்புகளை சொன்னேன். இதை இந்த போகி பண்டிகையில போட்டு பயன்படுத்துங்கன்னு சொன்னேன். கண்டிப்பாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய பதிவாக இருந்திருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.